ஒன்றரை லட்சம் கனஅடி நீர் காவேரியில் அங்கங்கே வந்து மண் திட்டுகள் தெரியுது. ஒன்றரை லட்சம் கனஅடி நீர் வந்து மேட்டூர் அணையிலேருந்து திறந்து விட்டாங்க. ஆனால் குளித்தலையில் சில இடங்களில் வந்து மண்மேடு அங்கங்கே தெரியுது. அப்போ காவேரியோட பள்ளம் எவ்வளோ ஆயிடுச்சுன்ட்டு பாருங்கள். இப்போ பார்த்தோம்னா அந்த காவேரியில் வர நதி நீரை பார்க்கறதுக்காக மக்கள் எவ்வளோ பேர் திரண்டு வந்து அந்த பாலங்களில் வந்து இரண்டு பரமும் நிற்கிறாங்கன்ட்டு பாருங்கள். ஃபுல்லாகவே நிற்கிறாங்க. இந்த இடம் வந்து குளித்தலை கடம்பர் கோவிலேருந்து இப்போ நம்ம வந்து ஆற்று பாலம் ஃபுல்லாக எடுக்கிறோம். இந்த காவேரியில் வரக்கூடிய நீரை பார்த்து ரசிப்பதற்காக பொதுமக் பொதுமக்கள் வந்து ஆர்வத்தோடவும் இருக்காங்க. அதுபோக பார்த்தோம்னா நம்ம காவல்துறை நண்பர்கள் வந்து பாதுகாப்பு நலன் கருதி பணியில் ஈடுபட்டிருக்காங்க. இங்கே மக்கள் வந்து தண்ணீரை தொடக்கூடாது, கொஞ்சம் தள்ளி நின்று பார்த்து ரசிக்கணுங்கிறதுக்காக ஒரு எச்சரிக்கைக்காக ஒரு வேன் நிறைய காவல்துறையினர் வந்து நிற்கிறாங்க. காவல்துறையினரோட வேன் தான் இருக்குது. அவங்க அங்கங்கே பாதுகாப்பு நலன் கருதி இருக்காங்க. இப்போ காவிரியில் போய்கிட்டு இருக்க நதி நீர் வந்து ஒன்று ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் கன அடி நீர். இதே இடத்த இன்னும் ஒரு சிறிது நாட்கள் கழித்து நான் வீடியோ உங்களுக்கு பதிவு பண்ணுறேன். அப்போதைக்கு பாருங்கள், காவேரி வந்து எவ்வளோ தூரத்தில் இருக்கும், காவேரி த காவேரியில் போகக்கூடிய தண்ணி வந்து எங்கே போய்கிட்டு இருக்கும் அப்படிங்கிறதையும் நான் பதிவு பண்ணுறேன்.